அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 1/8/2024 ஆடி மாதத்தின் 16ஆம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில மாதத்தின் முதல் நாள். பிற்பகல் 12:47 வரைக்கும் மிருகசிரீஷம், பின்பு திருவாதிரை. மாலை 5:17 வரைக்கும் துவாதசி திதி, பின்பு திரையோதசி. இந்த நாள் மரணயோக நாளாக இருக்கு. இந்த நாளில் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாளில் 12 ராசிகளுக்கான ராசி பலன் என்ன தெரிஞ்சுக்கலாம். மேஷம் சாந்தம், ரிஷபம் உதவி, மிதுனம் பக்தி, கடகம் கவலை, சிம்மம் சுபம், கன்னி விருத்தி, துலாம் பாராட்டு, விருச்சிகம் பரிசு, தனுசு சுகம், மகரம் நன்மை, கும்பம் அனுகூலம், மீனம் வெற்றி. மாதத்தின் முதல் நாள் மீன ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் மிகவும் அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கு. இந்த நாளில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் கடகம் மற்றும் கன்னி. இந்த இரண்டு ராசிகளும் எதை செய்தாலும் கவனத்தோடு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் சென்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்துட்டு வாங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.